எது முக்கியம்னா, கேள்வி கேட்கணும்னா நமக்கு பயனுள்ள கேள்வியா கேட்கணும். கோயில்னா என்ன, கோபுரம் ஏன் கட்டுறாங்க, ஆடிய பாதத்துக்கு என்ன பொருள், இதெல்லாம் கேட்டீங்கன்னு சொன்னா வாழ்க்கையில பயனே இல்லை. எந்த ஒன்னையும் தெரிஞ்சுக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது. கடவுளை பற்றி நிறைய படிச்சுட்டீங்க, அதனால தான் உங்களால் கடைசி வரையும் கடவுளை உணரவே முடியலை. எது எதையோ எல்லாம் படிச்சு வச்சிருக்கிறோம், ஆனால் அதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. அதுபோல இந்த மாதிரி கேள்வி எதுவும் கேட்காதீங்க. அதுக்கு என்ன என்ன, இது என்ன என்ன, இது என்னன்னு உங்களுக்கு சொந்தமா இறைவனை உணர்றதை பற்றி கேளுங்க. இறைவனை எப்படி உணரலாம் அப்படிங்கிறத பற்றி கேளுங்க, அல்லது உங்க வாழ்க்கையை பற்றி கேளுங்க. அப்படி கேட்டால் நான் பதில் சொல்வேன். இப்படி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல நிறைய பண்டிதர்கள் இருக்கிறாங்க, நிறைய அறிஞர்கள் இருக்கிறாங்க, நிறைய நூல்கள் இருக்கு, நிறைய நூலகங்கள் இருக்கு. நீங்க எங்க வேணாலும் போய் கேட்டுக்கலாம்.